இந்த திமுக, அந்த ஸ்டாலினோட பையன் உதயநிதி இப்படி பேசுறதெல்லாம் வந்து இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல விட்டுட்டு போங்க. இல்லை வந்து தேர்தல் அறிக்கையா கொடுத்தாங்கன்னா அந்த பேப்பரை வாங்கி தண்ணியில விடுங்க. நான் சொல்றேன், நானு இந்த பாமக, அந்த பாமகவா இருந்தாலும் சரி, வாசனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அந்த பாஜகன்ற ஒரு குதிரை, மண் குதிரையை போய் நம்பி போனவங்க வீணா போயிடுவாங்க. ரோட்டரி கிளப் கட்டி கொடுத்துருக்குது.
ஆமா, கட்டி கொடுத்துச்சு
ஆமா, கவர்மெண்ட் எங்க கட்டி கொடுச்சு?
சார்.
அரசு எங்க கட்டி கொடுச்சு?
பள்ளி இங்க பாருங்க,
அங்க இருக்கிற கட்டடத்தை வந்து ரோட்டரி கிளப் கட்டி கொடுத்துருக்கான்.
இங்க பாருங்க, எம்பி ஃபண்ட், எம்பி.
அரசு எங்க கட்டி கொடுச்சு? நீங்க சொன்னீங்களா இப்ப டைனிங் கட்டி கொடுத்துருக்கீங்க. அங்க முகப்பேர் பள்ளிக்கூடத்துல எந்த இடத்துல டைனிங் கட்டி கொடுத்துருன்னு காட்டுவீங்களா?
ஆமா இருக்கு இருக்கு. பள்ளிக்கூடத்துல கிளாஸ் ரூம்ல உட்காந்து சாப்பிடுறதுக்கு டேவிட்
எங்க கிளாஸ் ரூம்ல வந்து எல்லாரும் அதே டேபிள்ல உட்காந்து தான் சாப்பிட்டுக்கலாம். அது டைனிங்கா?
சாப்பிடலாம். என்ன லூஸ் தனமா பேசுற?
congress சொல்ல மாட்டாங்க.
ஏ ஏ இங்க பாரு, நீ முதல் புரிஞ்சுக்கோ.
26 26 முதல்ல அவங்க அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்றதே குஜராத்ல தான்.
குஜராத்ல ரெண்டாவது இடத்துல கெஜ்ரிவால் வந்திருக்காரு.
எங்க ஐயா நீங்க போற போக்குல சொல்ல முடியாது.
சொல்றத கேளியா, தரவு இங்க பாரு, தரவு தெரியாம பேசாத.
அவர் வச்சிருக்கிறது 6% 7% வச்சிருக்காரு.
இரியா, தரவு தெரியாம பேசாத.
இந்த அளவுக்கு சீர்தூக்கி பார்க்காத மக்கள் இருக்கிறார்கள்ன்ற ஒரு தெம்பு இவங்களுக்கு. ஏன் தெரியுமா? பெட்ரோல் விலை இவங்க எப்படி குறைக்க முடியும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய மக்கள் இல்லை. அதனால எதை வேணாலும் அண்டப்புழுக எடுத்து விடுவோம்.
KUKU SEITHIGAL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு அதியமான் கந்தசாமி ஐயா அவர்களும், மேலும் Tamil Nadu நாயுடு பேரவையின் தலைவரும் திமுகவின் மூத்த உறுப்பினருமான முனைவர் காமாட்சி ஐயா இணைஞ்சிருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
முதல்ல திரு அதியமான் கந்தசாமி ஐயா இருக்கேன். தேர்தல் பிரச்சாரங்கள்ல வந்து உதயநிதி அவர்களா இருக்கட்டும், கனிமொழி அவர்களா இருக்கட்டும், என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த தேர்தல் நாங்க ஒரு 40 MP நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த முறை தேர்தலுக்கு அப்புறம் எல்லாருக்கும் அந்த 1000 ரூபாய் வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? நான் இருக்கிற ஏற்கனவே நிதி நெருக்கடியில Tamil Nadu இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். முதல்ல எல்லாருக்கும் கொடுக்குறேன்னாங்க, அப்புறம் தகுதி வாய்ந்த பெண்மணின்னு சொல்லி சரத்தை பிரிச்சாங்க. இப்ப எல்லாருக்கும் கொடுக்குறோன்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
எனக்கு தெரிஞ்ச Tamil Nadu மக்கள்கிட்ட நான் ஒண்ணு கேட்பேன், என்ன கோரிக்கை வைப்பேன்னா, இந்த திமுக, அந்த ஸ்டாலினோட பையன் உதயநிதி இப்படி பேசுறதெல்லாம் வந்து இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல விட்டுட்டு போங்க. இல்லை வந்து தேர்தல் அறிக்கையா கொடுத்தாங்கன்னா அந்த பேப்பரை வாங்கி தண்ணியில விடுங்க. நான் அது ஆத்தோட போட்டோம். ஏன்னா அது செயலுக்கு வரப்போறது கிடையாது. சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. சரிங்களா? கடந்த தேர்தலில் வந்து நீட்டை ஒழிப்போம், முதல் கையெழுத்து என்னமோ சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை பத்தி வந்து ஒன்றும் கிடையாது.
அதாவது congress அறிக்கை கொடுத்துருக்காங்கல்ல, ஆட்சி
congress கொடுத்துட்டா நான் சொல்றேன், நானு congress எத்தனை மாநிலத்துல ஆட்சியில இருக்கு, அது வரப்போகுதுங்க.
வந்துடுறாங்க இந்தியா கூட்டணி.
அதாவது congress ஆட்சிக்கு வந்தால் வந்தால்னு சொல்லிட்டு வரவே வராதுன்னு சொல்லிட்டு இந்த இந்தியால இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும், congress ஆட்சிக்கு வராது, இந்தியா கூட்டணி வராது, அடுத்து modi ஆட்சி தான் சொல்லிட்டு இந்தியால இல்ல உலகத்துக்கே தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டா ஒரு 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 வலிமையான எதிர்கட்சி கிடையாது. சரிங்களா? இப்போ ஒரு ஒரு எதிர்கட்சின்றது வந்து அவங்க 10 மாநிலத்துல ஆட்சியில இருக்காங்கன்னா இவங்க ஒரு 5லயாவது இருக்கணும். 5லயாவது இருந்துகிட்டு அந்த 5ல இருக்கிறவங்க வேற 5ல இருக்கிறவங்க எல்லாம் ஒண்ணு சேர்த்து வச்சுக்கிட்டு நம்ம ஒரு கூட்டணி, நம்ம இந்த தடவை எப்படியாவது நம்ம பாஜகவை வீழ்த்திடணும் அப்படின்னு சொன்னா வந்து அது வந்து ஒரு எடுபடும். ஆனால் இவர்களுக்கு பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்ல முடியாது, சொல்ல தெரியாது.
ஏன் சார் 2004ல வந்து நம்ம முன்னாடியே சொல்லலையா மன்மோகன் சிங் தான் பிரதமர் ஆவாரு
இல்ல இல்ல இல்ல, அந்த அந்த காலகட்டம் வேற. அந்த காலகட்டம் வந்து congress மிக வலிமையாக இருந்தது.
சார்? 7 சீட்டு தான் சார் வித்தியாசம் 2004ல.
இல்லைங்க, நான் இல்லைங்க, இன்னைக்கு நிலைமை அப்படி கிடையாது.
முதல் நாடாளுமன்றத்திலே ஒரு பெரிய பரபரப்பு ஏற்பட்டுச்சு.
என்ன, congress வந்து அந்த பாஜக வந்து 400 இடங்கள் சொல்றாங்க, ஆனா 300 இடங்களாவது வந்துருவாங்க. இன்னைக்கு கண்டிப்பா வரும்.
பழைய மெஜாரிட்டி வந்துட்டுறீங்க.
இன்னைக்கு இருக்கிற நிலைமை அதுதான்.
ஓஹோ.
சரிங்களா? இந்த நிலைமைக்கு காரணம் இந்த எதிர்கட்சின்னு ஒரு கட்சி வலிமையா இல்லாததான். congress திமுக அந்த பாஜக நல்ல கட்சி, ரொம்ப மக்களுக்கு நல்லா செஞ்சிருச்சு அப்படின்றது கிடையாது. அங்க பாஜக அதிக இடங்கள்ல வர்றதும் இங்க தமிழரை ஏமாற்றுகின்ற இந்த திமுக இங்க அதிக இடங்கள்ல வர்றதும் அவர்களோட சாதனையினால நடந்த விளைவு கிடையாது, நடக்க போற விளைவு கிடையாது. இதுவும் வந்து அரசியலை கூர்ந்து கவனிக்கின்றவர்களுக்கு தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இங்க திமுகவுக்கு வந்து ஒரு வலிமையான எதிர்கட்சியா, நேர் எதிரான ஒரு வலிமையான கட்சியாக இருக்க கூடிய அதிமுகவை வந்து இவங்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அதே பாஜக ஒரு வலிமை குன்ற வச்சிருக்குது. வலிமை குன்ற வச்சு ரெண்டாவது இடத்துக்கு நம்ம வரணும்னு சொல்லிட்டு ஒருத்தனை அடிச்சு மிதிச்சு ஜேசிபி மாதிரி வந்துட்டு கிளம்பி வருது. அந்த கட்சி கூட கூட்டணி போனவங்க எல்லாம் வந்து பேராசை ஒரு ஆசை வார்த்தை காட்டி இன்னைக்கு வந்து பாமக உட்பட அத்தனையும் வந்துட்டு இவங்க கூட சேர்த்துக்கிடுச்சு. நான் சொல்றேன் நானு, இந்த பாமக அந்த பாமகவா இருந்தாலும் சரி, வாசனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அந்த பாஜகன்ற ஒரு குதிரை, மண் குதிரையை போய் நம்பி போனவங்க வீணா போயிடுவாங்க. இங்க உள்ள நிலைமை. அதே நேரத்துல அங்க உள்ள நிலைமை என்ன தெரியுமா? ஒண்ணுமில்லாத ஒரு மண் குதிரை அது.
எதை சொல்றீங்க?
இந்திய அளவுல மண் குதிரை congress. அந்த மண் குதிரையை நம்பி போன மீதி எல்லாத்தும் இதெல்லாமே வந்து இன்னும் வந்து அங்க வந்து இங்க வந்து அந்த மண் குதிரையை நம்பி இங்க வேணா அவங்க வாக்கு வாங்கிட்டு இங்க உள்ள மக்களை ஏமாத்தி வேணா கொஞ்சம் சீட்டு பிடிக்கலாமே தவிர அங்க டெல்லியில ஒருபோதும் வந்து congress ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு இல்ல. ஏன் ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து ஒரு 547ல வந்து பாதி வரணும் அப்படின்னா அதுல பாதி கூட இல்ல, 100 சீட்டு கூட வருமானு தெரியாது அந்த congress.
சரி, ஓகே. திரு காமாட்சி ஐயா, நம்ம தேர்தல் வாக்குறுதி கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசணும். ஏன்னா நம்ம வந்து நிதி நெருக்கடி இருக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில வந்து நம்ம எல்லாருக்கும் தருவோம்னு சொல்லி சகட்டமேனிக்குன்னு சொல்றது, அதே போல congress ஆட்சியில வந்து இந்த நீட் தேர்வு அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. congress போல ஆட்சிக்கே வராது, 100 தாண்டாது அப்படின்னு சொல்லி ஐயா சொல்றாரு. சோ இதை பற்றிலாம் உங்களோட பார்வை என்ன?
அதாவது கண்ண, அவரு பெரிய அரசியல் சாணக்கியர், அதனால அவர் சொல்றாரு, கேட்டுப்போம். நம்ம என்ன
இல்ல இப்ப எல்லா மகளிருக்கும் 1000 ரூபாய் தரோன்றோமே போற போக்குல.
அது தருவோம்.
எப்படிங்க ஐயா?
எல்லா மகளிருக்கும். இப்ப என்ன 13 கோடி ஆகுது, இன்னொரு 13 கோடி சேர்த்தா 26 கோடி. 26 கோடி பட்ஜெட் இருக்கு.
பட்ஜெட் இருக்கா?
பட்ஜெட் எதுலயா பட்ஜெட் இருக்கு?
சரி ஐயா, திருவண்ணாமலை செய்யாறுல ஒரு
பட்ஜெட் வச்சா பண்றாங்க.
அப்பயே வந்து இல்ல அப்பயே முன்னாடி செய்யல.
அரசு
இல்ல 13 கோடி ஜஸ்ட் 13,000 கோடி.
13,000
என்ன 13,000 கோடி கூட சேர்த்தா இன்னொரு 13,000 கோடி. ஏன் அதை வந்து தேர்தல் வாக்குறுதி படி செய்யலைன்னு ஒரு எதிர்கட்சி இன்னைக்கு வந்து ஊரெல்லாம் பேசிட்டு இருக்காரு இல்லையா எடப்பாடி, முழுசா எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டேங்க என்ன. இப்படி ஊரே வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு போய் எல்லா இடத்துலயும் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கும் போது இந்த 13,000 கோடி தானே செஞ்சிருக்க வேண்டியதானே?
ஏன் முன்கூட்டியே அறிவிக்கல? தேர்தலுக்கான ஒரு பிரச்சாரமா அப்படின்ற ஒரு இதுதானே இருக்கு. தேர்தலுக்காக நீங்க மக்கள்கிட்ட வந்து ஏமாத்துறீங்களாங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
நாங்க யாரையும் ஏமாத்தல, நாங்க யாரையும் ஏமாத்தல.
அது அவங்க பழக்கம்.
ஏமாத்த வேண்டிய வேலையும் எங்களுக்கு இல்லை. அதெல்லாம் யாருக்குங்கிறது அவர் அதிகமான தெரியும்.
இல்லையா, இப்ப நீங்க சொல்றீங்க 13,000 கோடி, இன்னொரு 13,000 கோடி போட்டா கொடுத்துட போறோம்ப்பா மீதி உள்ளவங்களுக்கு அப்படின்றீங்க. திருவண்ணாமலை செய்யாறுல வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து கூரை இடிந்து விழுந்திருக்கு. அதுல 5 மாணவர்கள் வந்து காயமடைஞ்சிருக்குது பாக்குறோம். இப்ப அரசு பள்ளிகள்லாம் இவ்வளவு மோசமான நிலையில இருக்கு. இதெல்லாம் வந்து சீரமைச்சோமா நம்ம? இப்ப இந்த நிதியை வந்து நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட்டுக்கு ஏன் நம்ம செலவு பண்ணக்கூடாதுன்னு கேக்குறாங்க. மக்கள் உங்கள்ட்ட 1000 ரூபாய் கேட்டாங்களா?
இங்க பாரு, இங்க பாரியா, இங்க பாரு,
மக்கள் இலவச நல்ல உயர்தர மருத்துவம் கேக்குறாங்க, கல்வி கேக்குறாங்க. நீங்க அது கொடுத்துக்கலாமே.
பட்ஜெட்ல ஏற்கனவே பண ஒதுக்கீடு பண்ணியாச்சு. ஒவ்வொரு பள்ளிகளா செப்பனிடப்பட்டு வந்துகிட்டு இருக்கு.
சென்ற பட்ஜெட்டுக்கு இந்த பட்ஜெட்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த பட்ஜெட்ல நாங்க 4000 கோடி கூட கொடுத்திருக்கோம்.
அநேகமா.
44,080 கோடி, 4000 கோடி நாங்க கூட ஒதுக்கி இருக்கோன்றாரு.
ஆமா, அப்ப ஏங்க நீங்க எவ்வளவு பள்ளிகள் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஒதுக்கி என்ன நம்ம எந்த ஒரு மாற்றமும் பார்க்கலையே நம்ம.
தமிழகத்துல தெரியுமா? 5000 சொச்சம் பள்ளிக்கூடம் இருக்கு. இந்த 5000 சொச்சம் பள்ளிக்கூடத்தையும் ஒரே நாளையில செப்பனிட்ட முடியாது. ஏதோ எங்க காலத்துல இப்ப வந்து முன்னே எல்லாம் அரசு பள்ளிகள்ல லெட்டின் இருக்காது, பாத்ரூம் இருக்காது, சாப்பிட்றதுக்கு ஒரு இடம் இருக்காது. இன்றைக்கு வந்து ஒரு டைனிங் ரூம்னு ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம், பாத்ரூம் லெட்டின் கட்டிருக்கோம்.
அப்போ 60 ஆண்டு கால திமுக அண்ணா திமுக ஆட்சியில வந்து இந்த திராவிட ஆட்சியில வந்து நமக்கு அரசு பள்ளியில கூட நம்ம வந்து சரி செய்யல,
இது வந்து இங்க பாருங்க, இல்ல இல்ல
இப்ப ஃபேன்
பாத்ரூம் இல்லாம வச்சிருக்கோம்.
இல்ல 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 ஒரு நிமிஷம்.
ஸ்கூல்ல எல்லாம் ஃபேன்
ஐயா வந்து இந்த பள்ளிக்கூடம் பக்கம்லாம் போறதே இல்லைன்னு தெரியுது. என்னோட பிள்ளைங்க அரசு பள்ளியில தான் 2 பேர் படிக்கிறாங்க, சரிங்களா? நேரடியா நான் பார்த்துட்டு இருக்கேன். நான் பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் விடும்போது சரி, அங்க உள்ள பிரச்சனைங்க என் முகப்பேர்ல படிக்கிறாங்க.
எங்க சைதாப்பேட்டை இல்லையா? மோப்பேர் பள்ளிக்கூடத்துல ஃபேன் மாட்டியிருக்கு.
யாரு ஃபேன் மாட்டிருக்கு, ஊசி மாட்டிருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஸ்கூல்ல கிளாஸ் ரூம்ல ஃபேன் இருக்கு,
நான் பேசுறது வந்து அங்க டாய்லெட்டை பத்தி சொன்னீங்கல்ல, டாய்லெட்டை கட்டி கொடுத்தது வந்துட்டு ரோட்டரி கிளப் கட்டி கொடுத்துருக்குது.
டாய்லெட் இருக்கு இல்லையா? ஆமா, கட்டி கொடுத்துச்சு
ஆமா, கவர்மெண்ட் எங்க கட்டி கொடுச்சு?
சார். பள்ளியில் பள்ளி இங்க பாருங்க,
அரசு எங்க கட்டி கொடுச்சு? அங்க இருக்கிற கட்டடத்தை வந்து ரோட்டரி கிளப் கட்டி கொடுத்துருக்கான், அரசு எங்க கட்டி கொடுச்சு?
இங்க பாருங்க, எம்பி ஃபண்ட், எம்பி.
நீங்க சொன்னீங்களா இப்ப டைனிங் கட்டி கொடுத்துருக்கீங்க. அங்க முகப்பேர் பள்ளிக்கூடத்துல எந்த இடத்துல டைனிங் கட்டி கொடுத்துருக்கு காட்டுவீங்களா?
ஆமா இருக்கு இருக்கு. பள்ளிக்கூடத்துல கிளாஸ் ரூம்ல உட்காந்து சாப்பிடுறதுக்கு டேபிள்
எங்க கிளாஸ் ரூம்ல வந்து எல்லாரும் அதே டேபிள்ல உட்காந்து தான் சாப்பிட்டுக்கலாம். அது டைனிங்கா?
சாப்பிடலாம் சார்.
ஓ, அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டா டைனிங், அங்கேயே உட்காந்து படிச்சுட்டா படிக்கிறது.
சார் பாருங்க, முன்ன எல்லாம் சாப்பிட்டா கை கழுவெல்லாம் முடியாது. இப்ப வாஷ் பேஷன் நிறைய வரிசையா குழா போட்டிருக்கு, வரிசையா குழா மாட்டியிருக்கு.
இல்லைங்க இல்லைங்க, இங்க பாருங்க, அதாவது 40,000 கோடி இப்ப 4,000 கோடி ஏறிச்சுன்னா, நான் சொல்றேன், நானு அந்த ஒரு 4,000 கோடி ஏறினது வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த வேலை செய்யறவங்களுக்கு, ஆசிரியர் பெருமக்களுக்கெல்லாம் சம்பளம் எல்லாம் கொடுக்கணும்ல, இதுக்கு தான் போதுமா இருக்கும்.
ஒவ்வொரு குழாயில கையை கழுவிக்கலாம்.
இவங்க வந்து கட்டமைப்பு வேலைகள்னு சொல்லிட்டு ஒண்ணுமே செய்யல. ஒண்ணுமே செய்யலன்றது முகப்பேர் பள்ளிக்கூடம் மட்டும் கிடையாது.
இது ஒரு உதாரணமா சொல்றீங்க.
ஒரு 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 காம்பவுண்ட் வந்து இடிஞ்சு போய் ஒரு அந்த முகப்பேர் பள்ளிக்கூடத்துல நடந்த அவலம், அதாவது வந்து இந்த இந்த கஞ்சா குடிக்கிறவங்க அவங்க இவங்கெல்லாம் உள்ள புகுந்துட்டு அட்டகாசம் பண்ணி கடைசியில அந்த பெற்றோர்கள்லாம் சேர்ந்து பணம் போட்டு அந்த ஓட்டையெல்லாம் நாங்க அடைச்சு விட்டோம். அதுக்கு பிறகு அந்த பிரச்சனை தீர்ந்தது, சரிங்களா? அங்க உள்ள டாய்லெட்டை வந்துட்டு கட்டி கொடுத்துருக்குறான். அந்த கட்டி கொடுத்துருக்கிறது வந்து இவங்க ரோட்டரி கிளப்பு. அங்க இருக்கிற பெரிய பெரிய கட்டிடங்கள் அத்தனையும் கட்டி கொடுத்தது வந்து ரோட்டரி கிளப்பு. அரசு வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருக்கு. அது வந்து சிதலம் அடைஞ்சு போச்சுன்னா அதை இடிக்கத்தான் போறாங்க, சரிங்களா? அந்த அந்த இடிச்சதை கூட ரபீஸை எனக்கு கொடுத்துருன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து பள்ளிக்கூடத்திலே இருக்கட்டும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படிதான் வந்துட்டு இந்த பள்ளிக்கூடம் மட்டும் இல்ல, நிறைய பள்ளிக்கூடத்தோட நிலைமை. நான் வந்து வெளிநாட்டுக்கு அழைச்சிட்டு போனேன் அப்படின்னு சொல்லி புகைப்படங்கள்லாம் வரும். அப்புறம் வந்து அந்த உலகளாவிய தரத்துல கல்வின்னு முழுக்க அந்த புழுகு.
ஓகே, திரு காமாட்சி ஐயா, இவ்வளோ குறைபாடுகள் இருக்கு அரசு பள்ளிக்கூடங்கள்ல. ஆனா நம்ம அதுக்கெல்லாம் வந்து நம்ம சீரான நிர்வாகம் கொடுக்காம நம்ம 1000 ரூபாய் இல்லாதவங்களுக்கு கொடுக்குறோம். மேலும் உங்க கூட்டணி கட்சியான congress கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில வந்து ஏழை பெண்மணிகள் வந்து 1,00,000 ரூபாய் ஆண்டுக்கு கொடுக்கப்படும் அப்படின்றாங்க. அப்ப சராசரி 8,000 ரூபாய் வருது மாசத்துக்கு. இது எப்படி கொடுக்க முடியும்? இந்த பட்ஜெட் எப்படி? இதெல்லாம் உகந்ததா நம்ம இந்திய பட்ஜெட்டுக்கு?
சாத்தியம்தான், சாத்தியம்தான். ஏன்னா 155 லட்சம் கோடியை வந்து கடன் வச்சிருக்கு இந்தியா இன்னைக்கு நிலையில.
சரி,
இன்னொரு 100 கோடி லட்சம் கோடியை கடன் வாங்குறதுல என்ன கஷ்டம்? அப்ப நம்ம
அப்ப நம்ம எப்படி அதிமுக ஆட்சியில 5 லட்சம் கோடி விட்டுட்டு போனாங்க, இப்ப நம்ம 8 லட்சம் கோடி ஆக்கிட்டோம்ல, அந்த மாதிரியா?
அது மாதிரிதான். வேற என்ன
நான்
மூணே வருஷத்துல ஆக்கி
பண்றது?
ஒரு கேள்வி ஐயாட்ட நான்
வேற என்ன பண்றது?
ஐயா குறுக்கிட மாட்டீங்க, குறுக்கிடு இல்ல குறுக்கிடு நீங்க.
கேட்கிறேன். சரிட்டு ஐயாட்ட வந்துட்டு நான் ஒரு நியாயமா ஒரு கேள்வி கேட்கிறேன். எங்க இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் விலையை குறைப்போம், டீசல் விலையை குறைப்போம், கேஸ் விலையை குறைப்போம். என்ன இப்ப இன்னைக்கு வந்து நாங்க நீட்டை வந்து தேவைப்படுற மாநிலங்களுக்கு அந்தந்த மாநிலம் முடிவெடுத்துக்கலாம்.
ஆமா,
அதாவது தமிழ்நாட்டுல வேண்டாம்னா ரத்து பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
இப்படி வந்து அந்த congress கட்சி வந்து சொல்றதுன்றது வேற. இப்ப நான் ஒரு கட்சி வச்சிருக்கேன்னா நான் ஆட்சிக்கு வந்தாலும் சொல்லி நான் எதை வேணாலும் பேசிக்கிட்டு இருக்கலாம், சரிங்களா? இங்க வந்து ஒரு ஆளுங்கட்சியா இருக்கிறது, அந்த கட்சிக்கு வந்து இங்க வந்து நான் இத்தனை சீட்டு வரும் அப்படின்னு சொல்றது இவங்களோட சொந்த பலத்துல. அதை வந்து எதிர்கட்சிக்கெல்லாம் சில்லமா இருக்கு, நாங்க வந்துருவோம் 40 இடத்துலயும் புடிச்சிருவோம்னு சொன்னா கூட இவங்க ஒரு குறைஞ்சபட்சம் 30 இடமாவது வந்துருவாங்கன்னு வைங்க, அதுன்றது வேற. இப்ப நான் கேக்குறேன், ஆட்சிக்கு வந்தால் வந்தால் நான் 1008 தடவை இந்த வாயை வச்சு புழுவுறீங்களே, அந்த எப்படி வர முடியும்? congress வந்து எப்படி ஆட்சி அமைக்கும்? எந்தெந்த மாநிலத்துல உங்க கூட்டணி இருக்கு, எவ்வளவு இந்தந்த மாநிலத்துல இங்க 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 திமுக 30 35 வருதுன்னு வச்சுங்க, இந்த 35ஓடு சேர்த்து ஒரு 250 கணக்கு சொல்லுங்க பாக்கலாம்.
ஐயா இப்போ என்ன கேள்வி வருது அப்படின்னா, நீங்க ஆட்சிக்கு வரப்போது இல்ல, சரி ஒரு எதிர்கட்சி அந்தஸ்துலயாவது நம்ம இது வரைக்கும் எதிர்கட்சி அந்தஸ்து வரல congress உக்கு, ஒரு ஒரு கண்ணியமான ஒரு எதிர்கட்சி அந்தஸ்துலயாவது உட்காரலாம், அதுக்காக இந்த மாதிரி வாக்குறுதிகள்லாம் வாரி இறக்கிறீங்களோ?
இங்க பாரு தம்பி,
நான் கேக்குறது வரவே வராது, வந்தாலும் சொல்றாங்கல்ல, எந்த எண்ணத்துல வச்சு நீங்க வந்தாலும் சொல்றீங்க?
இங்க பாரு, ரொம்ப சிம்பிள்யா. இன்னைக்கு தென் மாநிலங்கள்ல ஆந்திரால, இங்க வந்து தெலுங்கானா எங்க ஆட்சி congress ஆட்சி, கர்நாடகா congress ஆட்சி, அங்க திமுக ஆட்சி, இங்க ஆட்சி இருக்கு, எல்லாம் ஜெயிச்சு வரக்கூடிய தொகுதிகள்
ஆட்சி இருக்கு ஐயா, ஆனா இல்ல கர்நாடகாவுல வந்து 28 தொகுதிகள்ல கருத்து கணிப்பு எல்லாம் வருது, கிட்டத்தட்ட 20 தொகுதி ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லப்படுது பாரதிய ஜனதாவுல.
கண்ண எல்லாம் இல்ல.
உங்க ஆந்திராவுல வந்து சந்திரபாபு நாயுடு கூட்டணி வச்சிருக்காரு bjp யோட.
இங்க இங்க பாரு, நான் என்ன கேக்குறேன், கருத்து கணிப்புங்கிறது காசை கொடுத்து மிரட்டி பண்ணக்கூடிய வேலைகள். அந்த வேலையில நாங்க செய்யறதுக்கு பேங்க் அக்கௌண்ட்டை முடக்கிட்ட எங்களுக்கு எங்கிட்ட கையில ஈடியும் இல்லை, இடியட்டும் இல்லை, எந்த விதமான
Tamil Nadu ல திமுகவுக்கு சாதகமா வருது.
இல்ல அதெல்லாம் வேணாங்க.
இங்க பாரு, எதுவுமே இல்லை.
இந்தந்த மாநிலத்துல இவ்வளவு வரும் congress கூட்டணி அப்படி புள்ளி விவரமா சொல்லட்டும்.
அதத்தாங்க சொல்றேன்.
ஏன்னா வரவே வராத உன்னை வச்சுக்கிட்டு வந்தால் வந்தால் நான் இதை செய்வேன் அதை செய்வேன் எவ்வளவு பெரிய ஏமாற்றுறது.
இருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, அது சொல்லாதீங்க. தென் மாநிலங்கள்ல இப்ப எங்களுக்கு ஒரே ஒண்ணு சந்திரபாபு நாயுடு கூட்டணி வச்சிருக்க மாநிலத்துல கூட எங்களுக்கு இல்ல.
எங்களுக்கு ஏன் congress ஓட்டு வராதுன்னு ஏன் நினைக்கிறீங்க? நாங்க அங்க வந்து ஜெகன்மோகனுடைய தங்கை தான் இப்ப அங்க எங்களுக்கு மாநில தலைவியா இருக்கா. சோ அப்ப அங்க ஒரு அந்த சீஃப் மினிஸ்டருக்கு எதிராக நாங்க congress கட்சியை வளர்த்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆகையினால congress கண்டிப்பா ஜெயிக்கும். congress வந்து எப்படி குறைச்சு வச்சாலும் ஒரு 100 தொகுதி கன்ஃபார்ம் தென் மாவட்டங்கள்ல, தென் மாநிலங்கள்ல.
போதுமா 100 தொகுதி? தென் மாவட்டம் அது congress உக்குன்னு வராது இல்லையா?
ஏ கூட்டணி கட்சிகள் தான் 100க்கு குறையாது.
கூட்டணி கட்சிகளுக்கு தான் வரும்.
இவர் கேட்டதுக்கு பதில் சொல்றேன். அங்க வந்து மம்தா இருக்காங்க, அதே மாதிரி கெஜ்ரிவால் இருக்காரு, பஞ்சாப் இருக்கு, டெல்லி 7 கன்ஃபார்ம்டு. அதே மாதிரி இப்ப ஆமா உங்க இப்ப
bjp ஐயா கருத்து கணிப்பு சொல்லுது, 7 bjp ஐயா சொல்லுது
வரும். அதே மாதிரி பஞ்சாப், இங்க பாரு குஜராத்ல
இல்லையா? நான் உதாரணத்துக்கு சொல்றேன், டெல்லி நீங்க சொன்னீங்க, நான் உதாரணத்துக்கு ஒண்ணுன்னு சொல்றேன். கடந்த சட்டமன்ற தேர்தல்ல ஸ்வீப் பண்ணிச்சு ஆம் ஆத்மி. ஆனா நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது மக்கள் தெளிவா இருக்காங்க, modi தான் வாக்களிக்கணும்னு சொல்லி 7 சீட்டுமே வந்து இவர் தான் ஜெயிச்சாரு. modi தான், bjp தான் ஜெயிச்சாங்க.
இங்க பாரு, அது அப்ப இன்னைக்கு கெஜ்ரிவால பிடிச்ச என்னைக்கு உள்ள போட்டீங்களோ அன்னைக்கே டேனப்பு, புரிஞ்சுக்கோ. அதனால அங்க congress உம் கெஜ்ரிவாலும் கூட்டணி. அதே மாதிரி பஞ்சாப், அதே மாதிரி தனிச்சு நின்றால் அதான்ப்பா, தனிச்சு நின்றாலுமே அங்க வரக்கூடிய ஜெயிக்கிறது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளதான் ஜெயிப்பாங்க.
பஞ்சாப்ல வந்து தனிச்சு நிக்கிறாங்க, congress தனியா நிக்குது, இவங்க தனியா நிக்கிறாங்க. ஆமா,
அகாலி தளத்துல ஏகப்பட்ட பிரச்சனை ஆகி போய் அவன் ஊசின விடாது. அதே மாதிரி குஜராத் இருக்குது, ராஜஸ்தான் இருக்குது.
குஜராத்ல நீங்க இன்னும் நினைச்சிட்டு இருக்கீங்களா congress வரும்ட்டு?
இங்க பாரு, குஜராத்தை பொறுத்த மட்டும் இரண்டாம் இடம் கெஜ்ரிவால், ரெண்டாவது இடம்.
ஐயா, இது congress கட்சிக்காரர் கூட சொல்ல மாட்டாங்க, congress கூட சொல்ல மாட்டாங்க ஐயா.
என்ன லூஸ்தனமா பேசுறேன்? ஏ ஏ இங்க பாரு, நீ முதல் புரிஞ்சுக்கோ, குஜராத்ல ரெண்டாவது இடத்துல கெஜ்ரிவால் வந்திருக்காரு.
26 26 முதல்ல அவங்க அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்றதே குஜராத்ல தான். எங்க ஐயா நீங்க போற போக்கல சொல்ல முடியாது.
சொல்றத கேளியா, தரவு இங்க பாரு, தரவு தெரியாம பேசாத.
அவர் வச்சிருக்கிறது 6% 7% வச்சிருக்காரு அவர்.
இரியா, தரவு தெரியாம பேசாத. congress உம் கெஜ்ரிவாலும் போன சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைச்சிருந்தாங்கன்னா அவங்க தான் ஆட்சி அமைச்சிருப்பாங்க. ரெண்டு பேருடைய ஓட்டும் போட்டு எல்லாமே கால்குலேட் பண்ணி எல்லாம் வெளியில வந்துச்சு, புரிஞ்சுக்கோ.
நான் இன்னும் சொல்றேன், 10-15 சீட்டு தான் congress இருக்கு. எதிர்கட்சி இல்லாத அளவுக்கு காணாம போயிடுச்சு குஜராத்ல.
நான் சொல்றது உனக்கு புரியலையா?
கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுக்கும் மேல பாரதிய ஜனதாவோட ஆட்சி தான் இருக்கு குஜராத்ல.
ஏய் லூசாயா நீ லூசா? குஜராத்ல பாரதிய ஜனதா தான் ஏன் ஆட்சியில இருக்கு.
கால் நூற்றாண்டா இருக்கு.
ஏய் நான் சொல்றதை கேளு முத. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. போன தேர்தல்ல இப்ப
நான் ஆட்சியில இருக்குன்னு மட்டும் நான் சொல்லல, நீங்க நல்லா ஒழுங்கா பதிவு செய்யணும்.
பார்த்து பேசுங்க, லூசு கீசுன்னு பேசாதீங்க.
எதிர்கட்சியே காணாம போயிடுச்சுன்ற, எதிர்கட்சியே காணாம போயிடுச்சுன்ற.
இங்க பாரு, இந்த ஒரு மாசத்துக்கு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு, 6 மாசம் ஆச்சு. இந்த 6 மாசத்துக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தல்ல ஆம் ஆத்மியும் congress வாங்கின 2 ஓட்டையும் மெர்ஜ் பண்ணி போட்டா இவங்க தான் ஆட்சிக்கு வந்திருக்க முடியும், 2 பேரும் ஒண்ணு சேர்ந்திருக்கணும்னு சொல்லி கருத்து கணிப்பு வந்தது. அதனுடைய அடிப்படையில தான் இப்ப வந்து கெஜ்ரிவால் வந்து congress உக்கு விட்டு கொடுத்து போறாரு, புரியுதா? ஆகையினால அந்த 3 மாநிலங்கள்லயே ஓரளவுக்கு கண்டிப்பா ஒரு 70ல இருந்து 75 தொகுதிகள் மொத்தத்துல வந்துரும். அதுக்கப்புறம் ராஜஸ்தான் இருக்கு, மாப்பி இருக்கு, ஊபி இருக்கு. அதுல வந்து லாலு பிரசாத் யாதவுடைய பையன் ரொம்ப திறமையா பணி பார்த்துட்டு இருக்கான். அதே மாதிரி முலாயம் சிங் யாதவுடைய பையன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா சார், அவங்க கட்சினாலும் நாங்க இந்தியா கூட்டணி, இந்த congress நான் சொல்லல சார், இந்தியா கூட்டணி இதெல்லாம் நம்ம கூட்டி கழிச்சு நம்ம பார்த்தோம்னா தாராளமா 350 தொகுதிகள்ல வந்து congress கட்சியினுடைய கூட்டணிகள் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்.
எல்லாம் அவங்க கட்சிக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சரி சரி சரி, பாப்போம் பாப்போம், சொல்லுங்க.
நாங்க ஆட்சி அமைப்போம், சொன்னதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம்.
சரி,
சரி, அப்படி வரலன்னா என்ன பண்றது?
வரலைன்னா என்ன பண்றது? ஆடு மாடு அந்த ஹைடெக்ல மாப்பிள்ள சொல்றாருல, இல்லைங்க வரலைன்னா எங்க மாப்பிள்ள சொல்றாருல ஹைடெக்ல மாடு மேய்ப்போம்னு, மாடு மேய்ப்போம்,
வரலன்னா வந்துட்டு நாங்க வந்து இல்ல அவங்க நான் சரி, ஹைடெக்ல மேய்ங்க, இல்லைன்னா வந்து ஆட்டு தொட்டியில மேய்ங்க. நான் கேக்குறது வந்து வரலன்னா வந்துட்டு யாருக்கு பாதிப்பு?
அவ்வளவுதான்,
இவங்களை நம்பி ஓட்டு போட்ட இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு. நான் சொல்றது புரியுதா?
ஒண்ணு வராது
வரலன்னா இவருக்கு ஒன்றும் பாதிப்பு கிடையாது, அந்த சோனியா காந்திக்கு பாதிப்பு கிடையாது. ஏற்கனவே வந்து நான் இதை செய்வேன் அதை செய்வேன்னு சொல்லிட்டு புழுவி வந்து ஆட்சிக்கு வந்துட்டாங்க, ஒன்றும் செய்யல. இதே மாதிரி வந்து இப்பயும் வந்து இவங்களை நம்பி வந்து ஓட்டு போட்டாங்கன்னா பெட்ரோல் விலையை குறைப்பேன். பெட்ரோல் விலையை யார் குறைக்க முடியும்?
சார். சார், மன்மோகன் சிங் ஆட்சி வந்து இன்னைக்கு புகழப்படுது சார், உலக அரங்கிலேயே புகழப்படுது.
அங்க இல்ல இல்ல அங்க அங்க வந்து ஆட்சிக்கு வந்தா தான் குறைக்க முடியும்.
10 ஆண்டு காலம் மன்மோகன் சிங் ஆட்சியை சும்மா இருங்க.
அப்போ ஆட்சிக்கு வராதுன்னு தெரிஞ்சே வந்து இந்த அளவுக்கு சீர்தூக்கி பார்க்காத மக்கள் இருக்கிறார்கள்ன்ற ஒரு தெம்பு இவங்களுக்கு. ஏன் தெரியுமா? பெட்ரோல் விலை இவங்க எப்படி குறைக்க முடியும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய மக்கள் இல்லை. அதனால எதை வேணாலும் அண்டப்புழுகு எடுத்து விடுவோம்.
ஓகே, உங்களை இருவரோட கருத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நம்ம.
நேயர்களுக்கு மிகுந்த நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள் குக்கு செய்திகளுடன்.